அனைவருக்கும் வணக்கம். சூரியனும் சந்திரனும் இரு கண்கள்னு சொல்லுவோம். துலாம் ராசியில் சூரியனும் விருச்சக ராசியில் சந்திர பகவானும் நீச்சமாகறாங்க. இப்போ இதை இரண்டாக பிரிப்பது யாருன்னா விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் என்பது கூலிங் கிளாஸை குறிக்கக்கூடியது. இந்த விசாக நட்சத்திரத்தை தாராபலனாக கொண்டவங்க சுவாதி, திருவாதிரை, சதயம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கிறவங்க கூலிங் கிளாஸ் அணிஞ்சாங்கன்னா இவளுக்கு சர்வ சம்பத்தும் கட்டாயமாக கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சேமத்தாரையாக கொண்டவங்க அஸ்தம், திருவோணம், ரோகிணி. எனவே அஸ்தம், திருவோணம், ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்க கூலிங் கிளாஸ் உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு காரிய சித்தி கண்டிப்பாக நடக்கும். விசாக நட்சத்திரத்தை சாதகத்தாரையாக கொண்டவங்க பரணி, பூரம், பூராடம். அப்போ இந்த மூணு நட்சத்திரத்தினுடைய பிறந்தவங்க கூலிங் கிளாஸ் அணிஞ்சாங்கன்னா அனைத்து காரியங்களும் நடைபெறுவதற்கு சாதகமான சூழ்நிலை கட்டாயமாக ஏற்படும். அடுத்தது விசாக நட்சத்திரத்தை பரமமித்திர தாரையாக கொண்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அப்போ அனுஷம், உத்திரட்டாதி, பூசம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூலிங் கிளாஸ் உபயோகப்படுத்துகிறாங்கன்னா இவங்களுக்கு நல்ல வழி நிச்சயமாகவே கிடைக்கும். சினிமா துறையில் புகழ் பெற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க சேமத்தாரையாக கண்ணாடியை உபயோகப்படுத்துவாங்க அல்லது மித்திரத்தாரையாக கண்ணாடியை பயன்படுத்துவாங்க. அப்போ இவங்க பல வெற்றிகள் பெற்று வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு சென்று கட்டாயமாக முன்னேறுவார்கள். அப்போ யார் யார் கூலிங் கிளாஸ் அணிஞ்சால் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.